வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து menagandhi ஜெயிப்பாரா? ஏன்னா menagandhi இன்னைக்கு வந்து அவங்க பையனுக்கு சீட் கொடுக்கல, வருண்காந்தி பிலிப்பட் தொகுதியில். அதுவும் இல்லாமல் வருண்காந்தி எழுதிய கடிதம் வந்து பெரிய பரபரப்பாக போயிட்டு இருந்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து ராமர் கோயில் விஷயத்தை எல்லாரும் முன்னெடுக்கும் போது இன்னைக்கு வந்து இப்போ menagandhi அதை தவிர்க்கிறாங்க. ஏன் தவிர்க்கிறாங்க? அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன? ஏன் அதை பேசுறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், நேற்று வந்து நம்ம மோடி அவர்கள் பேசிய வார்த்தை ரொம்ப ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய வார்த்தை. ஏற்கனவே நிறைய பேசிட்டார். நேற்று வருத்தம் அளிக்கக்கூடிய வார்த்தை என்னன்னா, நேரு அவர்கள் இடஒதுக்கீடுக்கு எதிராக இருந்தார், அம்பேத்கர் சொல்லி தான் கொடுத்தாரு, இந்திரா காந்தியும் எதிராக இருக்காங்கன்னு சொல்லி மறைந்த தலைவர்களை இதை விட கொச்சப்படுத்த முடியாது. இன்னொன்று, இவர் சொல்கிற மாதிரி நம்புறதுக்கு இந்திய மக்கள் தயாராகலை, வரலாற்றை மாற்ற முடியாது. ஏன்னா வரலாற்றை மாற்றேன்னு சொல்கிறவர் தான் அமித்ஷா. இந்த வரலாற்றையும் மாற்றாங்கன்னு நினைக்கிறேன். மோடி அவர்களை பற்றி வரலாறு கண்டிப்பாக கண்டிப்பாக இது வரைக்கும் எவ்வளோ பேர் இருந்திருக்காங்க, கண்டிப்பாக இவரை பற்றி எழுதுவாங்க. ஆனால் அது வந்து வரலாறாக ஆகாது அப்படின்னு தான் நிதர்சனமான உண்மை. எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இவருக்கு பண்ணுற என்ன அந்த வார்த்தையை சொல்கிறது நம்ம தெரியல, அந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒருத்தர் இறந்தால் கூட அவங்க பேரை நம்ம வந்து அவங்க ஏதோ பண்ணிட்டாங்கப்பா, அது அடுத்த பேசி பேசுப்பான்னு சொல்லுவோம். இறந்த தலைவர்களை பண்ணுறபோது எப்படி ஒரு வன்மம் உங்ககிட்ட இருக்குது, உங்ககிட்ட பத்து வருஷம் உங்களுக்கு கீழ் நாங்கள் இருந்தோங்கிறது ரொம்ப உண்மையிலே வெக்கமாகுது. அவர் பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது சொந்த இன மக்களை இந்த மாதிரி பேசுகிறாருன்னா அப்புறம் நம்ம என்ன விட அதிகாரத்துக்கு எதை வேணால் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்காரு. அந்த அதிகாரம் பல தலைவர்களை இந்த உலகம் முழுக்க அந்த இருக்கக்கூடிய தலைவர் ஹிட்லர்லேருந்து முசோலியிலேருந்து சொல்லிக்கிட்டே போனால் வரலாறு, அந்த வரலாறு எப்படி கொண்டு வந்ததுங்கிறது உலகமே அறியும். உலகம் ஒரு வட்டம் தான், கண்டிப்பாக எல்லாம் நடக்கும். அதை சொல்லிட்டு இதை ஆரம்பிக்கிறோம். சரி, மேனகா காந்திக்கு என்ன பிரச்சனை? menagandhi சுல்தான்பூரில் நிற்கிறாங்க. சுல்தான்பூரில் நிற்கிறது பிரச்சனை இல்லை. அங்கே எங்கே சிக்கல் வருதுன்னா, அமித்ஷா வந்து கூட்டத்துக்கு வரதா இருந்தது, தள்ளி போகுது. ஆனால் நிஷாந்த் பாட்டி சஞ்சய் நிஷாந்த் வராரு. யார் சொல்லி வராரு? யோகி சொல்லி வராரு. சரி, என்னங்க பிரச்சனைனா ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு தான். யோகிக்கும் மோடிக்கும் சண்டை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா menagandhi சொல்கிறாங்க, ராமர் கோயில் அதை பற்றி எனக்கு பேச மாட்டேங்க, ஏன்னா இஸ்லாமியர்கள் முழுக்க முழுக்க பதினேழு சதவீத வாக்கள் அப்படியே விழுமா, தேவையில்லாமல் சுல்தான்பூரில் வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு இப்போ அவங்க புலம்புற நிலைமைக்கு உருவாகிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து இந்த பிலிப்பட் அந்த தொகுதியில் வந்து அஞ்சு தடவை ஜெயிச்சிருக்காங்க. ஜனதாதளத்தில் இருக்கும்போதே ஜெயித்தாங்க. ஜனதாதளத்தில் இருந்து அதுக்கப்புறம் தான் வந்து பிஜேபிக்கு வராங்க. பிஜேபிக்கு வந்து போன தடவை அவங்க பையன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிலிப்பட் தொகுதியில் வந்து ஜெயிக்கிறார் வருண்காந்தி. அதுக்கப்புறம் என்னென்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மார்ச் ஏழாம் தேதி ஒரு லெட்டர் எழுதுறாரு. அவருக்கு சீட்டு கொடுக்கல. என்ன எழுதுறாரு போன மாதம், இந்த மாதிரி எனக்கு சீட்டு கொடுக்கல, இந்த ஊருக்கு வந்து சின்ன பையனாக வந்தேன், இந்த மக்களை என்னையும் பிரிக்க முடியாது அப்படின்னு எழுதுறாரு. அதற்கு முன்பாடி அவர் சொன்ன வார்த்தை, இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து சரியாக செயல்படல, மக்களை பிளவுபடுத்துது அப்படின்னு பிஜேபியை மறைமுகமாக குற்றம் சாட்டி ஒரு எடுத்த மொத்த மொத்தமாக சொன்னவங்க ஆட்சி பண்ண தெரிலன்ட்டார் வருண்காந்தி, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. பிஜேபி ஒத்துக்குவாங்களா? சரி சரி உனக்கு சீட்டு இல்லைன்ட்டாங்க. அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லையா, உன் வேலையை பாருன்ட்டார். தனியாக நிற்க வேண்டியது. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு இண்டிவிஜுவலாக நின்றுருக்க வேண்டியது. அதுக்கப்புறம் சில பேர் வேணாங்க விட்டுருங்க அப்படின்னு சொன்னதுனால அமைதியாயிட்டார்.
ஏன்னா இல்லைன்னா அவங்க அம்மாவுக்கு சீட் கொடுத்துருக்க மாட்டாங்க அப்படிங்கிற சொல்கிற விஷயமும் உண்டு. இன்னொன்று, நீர் அடித்து நீர் விலகாதுங்க. என்னதான் மேனகா காந்திக்கும் வருண் காந்திக்கும் இப்போ சும்மா நான் சொன்னால் என் பையன் கேட்க மாட்டாங்கன்னு அவங்க சொல்கிறதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை. அது வேற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், எலெக்ஷன் முடிஞ்சோன்னு தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு menagandhi அங்கே இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா சுல்தான்பூரில் மிகப்பெரிய ஒரு அடிதடியே நடந்துட்டு இருக்கு. அதாவது சமாஜ்வாதி கட்சிக்கும் பிஜேபிக்கும் இல்லை, பிஜேபி கட்சிக்குள்ளேயே சண்டை. அது யோகி ஆளுங்க இவங்களுக்கு வேலை செய்ய மாட்டாங்க, இவ ஆளுங்க அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. சார் ரைட்டுப்பா, நிஷாந்த் பார்ட்டி இப்போ நான் அவங்கள வந்து கொஞ்சம் கூப்பிட்டு அவரை வச்சு தான் சஞ்சய் அவரை வச்சு தான் நேற்று வந்து கூட்டம் போட்டிருக்காங்க. அதில் இஸ்லாமியர்கள்லாம் வந்திருக்காங்க. ஆனால் இஸ்லாமியர்கள் வந்து எனக்கு மொத்தமாக ஓட்டு போடணும்னு இங்கே கேட்குறாங்க. ஆனால் என்ன சிக்கல் அந்த தொகுதியில் போன தடவைக்கு முந்தைய தடவை என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்குறேன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த தேர்தல் நடக்கும்போது அங்கே பிஜேபி ஜெயிக்குது. பிஜேபி நாற்பத்தி நாலு சதவீதம். அதற்கு பின்னால் வந்த எஸ்பி, அதாவது நம்ம இவங்க மாயாவதி, அவங்க என்ன பண்ணுறாங்க இருபத்தி மூணு சதவீதம். அதற்கு பின்னாடி வந்த சமாஜ்வாதி அவங்க இருபத்தி ரெண்டு சதவீதம். சமாஜ்வாதி இருபத்தி ரெண்டு, பிஎஸ்பி மாயாவதி இருபத்தி மூணு, பிஜேபி நாற்பத்தி நாலு. இதான் அங்கே ஜெயிக்கிறாங்க சுல்தான்பூரில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அப்போ சமாஜ்வாதி கட்சி akhilesh யாதவும் மாயாவதியும் ஒன்றா நிற்கிறாங்க கூட்டணி. அப்போ என்ன சிக்கலாகுதுன்னா பிஜேபி அதே நாற்பத்தி நாலு, இவங்க நாற்பத்தி மூணு, ஒரு சதவீதம். வெறும் பதினாலாயிரம் ஓட்டில் வந்து பிஜேபி ஜெயிக்கிறாங்க. என்ன சிக்கல் வருது அப்படின்னா, ஏற்கனவே அவங்க வந்து அங்கே பதினாலாயிரம் ஓட்டில் வந்து இவங்க தோக்கடிக்கிறாங்க. சந்திரா பிரதாப் சிங் அப்படிங்கிற ஒருத்தரை தோக்கடிக்கிறாங்க. அவர் வந்து சமாஜ்வாதி கட்சி. அப்போ சமாஜ்வாதியும் மாயாவதியும் ஒன்றா இருக்காங்க. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம menagandhi நிற்கிறாங்க. அவர் எதிர்த்து ராம் பவுல் நிஷாந்த் அவரை வந்து நம்ம இது விரு போட்டிருக்காரு. யார்? நம்ம சமாஜ்வாதி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராம் வர்மா, அவர் வந்து குருமி இனம். குருமி இனம்னா நம்ம நிதிஷ்குமார் கம்யூனிட்டி, அவரோட கம்யூனிட்டியை சேர்ந்தவரை மாயாவதி போட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது என்ன கால்குலேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, menagandhi எப்பயுமே தெரியும் பிஜேபிக்கு எந்த ஓட்டு வரும்னு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தலித் ஓட்டுகள் மாயாவதிக்கு கிடைக்கும், அவங்க தலித்தை போடலைனா கூட அப்படின்னு மாயாவதி நினைக்கிறாங்க. அப்போ என்னென்னா அங்கே இருக்கக்கூடியவங்களில் இருபத்தோரு சதவீதம் தலித் மக்கள் தொடர்ந்து அவங்க வந்து மாயாவதிக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க போன தேர்தல் உட்பட. இந்த தேர்தல் என்னாச்சுன்னா பி டீம் அப்படிங்கிற ஒரு வலுவான கோஷம் அவங்க மேலே இருக்குது. இன்னொன்று இஸ்லாமிய வாக்குகள் பதினேழு சதவீதம், பதினேழு இஸ்லாமிய வாக்குகள், இருபத்தோரு சதவீதம் இவங்க நம்ம தாழ்த்தப்பட்ட மக்கள். இந்த ரெண்டையும் குறி வச்சு தான் இப்போ ராம் பவுல் நிஷாந்த் நிற்கிறார். ராம் பவுல் நிஷாத்துக்கு அங்கே இருக்கக்கூடிய மொத்தமாக அந்த மக்கள் வராங்க. இன்னொன்று நிஷாந்த் சமூகம் பெரிய அளவுக்கு இருக்குது, நிஷாந்த் சமூகமும் வருது. இப்போ என்னென்னா சஞ்சய் நிஷாத் வந்து கூட நிஷாத் சமூக மக்கள் எல்லாரும் வந்து இல்லை இல்லை நாங்கள் வந்து இந்த தடவை வந்து சமாஜ்வாதிக்கு ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சரி, சுல்தான்பூரில் ஏன் இவ்வளோ பிரச்சனைன்னா பிஜேபிக்கு நல்லா தெரியும், ராமர் கோயில் பிரச்சனையை எடுக்க மாட்டுறாங்க. யார்?
menagandhi. இன்னும் குறிப்பாக அவங்க நல்லாவே தெரியுது, இந்த மாதிரி இஷ்யூலாம் எடுத்தால் இங்கே கதை ஓடாதுன்ட்டு. ஏற்கனவே தலித் மக்கள் கோபமாக இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் போன தடவை வெறும் பதினாலாயிரம் ஓட்டு, அதாவது மோடி அலை பெருசாக இருக்கும்போது பதினாலாயிரம் ஓட்டு. இப்படி நடக்கும்போது போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு கூட்டம் நடக்கும்போது அங்கே ஒரு பெரிய சண்டையாகி யோகி வாழ்க்கைன்னு ஒரு பக்கம், ஒரு பக்கம் மோடிஜி வாழ்க்கைன்னு அது ஒரு பெரிய சண்டையாகி ஏகப்பட்ட சட்டையை கிழிக்காத ரேஞ்சில் போயிடுச்சு. இன்னொரு பத்து பெண் நிர்வாகிகள் ரிசைன் பண்ணிட்டாங்க. menagandhi இருக்கிறனால ஓடிட்டு இருக்குது, சமாளிக்கிறாங்க. அவங்க வந்து இஸ்லாமியர்களை பற்றி ஒரு வார்த்தை பேச மாட்டுறாங்க. அப்புறம் வந்து எதை பற்றியும் பேச மாட்டுறாங்க. அவங்க வந்து ராகுல் காந்தி பிரியங்கா காந்தி பேசுனா அதெல்லாம் எனக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டாங்க. ஏன் இதை சொல்கிறோம்னா, இப்போ பிலிப்பட் தொகுதியில் வந்து பையனுக்கு சீட்டு கொடுக்கல. அங்கே யாரை போய் நிற்க வைக்கிறாங்க பிஜேபினா ஜித்தன் பிரசன்னா. அவர் வந்து இப்போ ஒரு ரூரல் மினிஸ்டர், சிட்டிங் அமைச்சர், அவரை நிற்க வைக்கிறாங்க. அதனால் அங்கேயும் பிரச்சனை. ஏன்னா அங்கே வந்து வருண் காந்தியோட ஃபேக்டர் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் menagandhi கரையேறுவாரா அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன சிக்கல்னா, இருபத்தஞ்சாம் தேதி கிராமம் வைஸ் ஒரு பெரிய ஸ்டோரியே இன்றைக்கி ஆர்டிக்கல் வந்து கிராம வைஸ் என்னென்னா முழுக்க முழுக்க வந்து இவங்க வந்துட்டாங்க. யார்? சமாஜ்வாதி உள்ள உள்ளே போட்டுட்டாங்க. அது இந்த ராம் பவுல் நிஷத் பணத்தை அள்ளி இறச்சி ஏற்கனவே அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நிஷாந்த் கம்யூனிட்டி மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், இஸ்லாமியர்கள் ஓட்டு போடுவாங்க, தலித், இந்த மூணையும் பிடிச்சதுனால இப்போ ஓரளவுக்கே தெரிஞ்சு போச்சு menagandhi ஜெயிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த உங்களுக்கு அந்த மீட்டிங் போகிறத வச்சே தெரிஞ்சுக்கலாம், நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு அவங்க ஏதோ சொல்கிறாங்க. பட் இஸ்லாமிய மக்களை வந்து கன்வின்ஸ் பண்ண முடியல. ஏன்னா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அவங்க ஒரு கூட்டத்தில் இஸ்லாமியர்கள் இருக்க கூட கூட ஊருக்கு போகிறாங்க, அங்கே போய் பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்க, நான் எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கேன், எல்லாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வராங்க. அடுத்த நாள் மோடி அவர்கள் போய் பேசுகிறாரு, பக்கத்து இதில் ரேலியில் பேசுகிறாரு, இஸ்லாமியர்களுக்கு வந்து இவங்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுத்துருவாங்கன்னு. அது பெரிய அளவுக்கு எடுபடுது. இப்போ அடுத்து அவங்க போகும்போது மக்கள் கேட்குறாங்க, என்னங்க மோடி அவர்கள் இப்படி பேசுகிறாருன்னு கேட்கும்போது, இல்லைங்க அதை பற்றி நான் பேச மாட்டேன். நேற்று கூட அதான் சொல்கிறாங்க. இப்போ நிஷாந்த் பார்ட்டியில் சஞ்சய் அவரும் இவங்களும் உட்காந்துருக்காங்க, அங்கே இருக்க இஸ்லாமியர்கள்லாம் வராங்க. இந்த மாதிரி வந்து எதுவுமே சொல்ல மாட்டீங்களேன்னு கேட்டதுக்கு, இல்லை அதை பற்றி நான் எதுவும் பேச மாட்டேன். அப்போ மேலே இருக்கக்கூடிய அமித்ஷா மோடி ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை வந்து தேவையில்லாமல் நிற்க வச்சு தோக்கடிக்கிறாங்க, ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஒன்றும் இல்லைங்க, பதினாலாயிரம் ஓட்டு தான் ஜெயிக்கிறாங்க. அப்புறம் எப்படி மேனகா காந்திக்கு சீட்டு கொடுக்குறாங்க? அப்போ என்ன அர்த்தம்? சும்மா சீட்டு கொடுக்கணுமேனு கொடுக்குறோம். ஏன்னா பையன் வருண் காந்தி ஏற்கனவே லெட்டர் எழுதிட்டான் இவங்களை பற்றி வண்டவாளத்தை. இப்போ இந்த அம்மா ஏதாவது சொன்னிச்சுன்னா தேவையில்லாமல் பிரச்சனை வரும். ஏன்னா இவங்க வேறு வனவிலங்குகள் அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்காங்க. இந்த அம்மா தொடர்ந்து நம்ம மேனகா காந்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்தலில் தோற்றுருக்காங்க, ஒம்பது தொகுதியில் நின்று ஒம்பது தடவை நின்றுருக்காங்க, ஒரு தடவை தான் தோற்றுருக்காங்க. ஜனதாதளத்தில் நல்ல மார்ஜின்லேயே ஜெயிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிலிப்பட் தொகுதியை பையனுக்கு தரல, தேவையில்லாத ஒரு இடத்துல கொண்டு போய் இப்போ சுல்தான்பூரில் நிற்க வச்சு நம்மளை கார்னர் பண்ணுறோங்கிறது இப்போ menagandhi தெரிஞ்சு போச்சு. அநேகமாக பெரிய மார்ஜினில் அங்கே வந்து இப்போ எழுதி வச்சுக்கோங்க இந்த தொகுதியை கூட நீங்கள், ஏன்னா இவ்வளோ தூரம் நம்ம தரவுகள்லாம் பேசக்கூடாது. நம்ம அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம முழுக்க முழுக்க விசாரித்ததில் கண்டிப்பாக இந்த தடவை menagandhi ஜெயிக்கிறது கஷ்டம். அதாவது என்னென்னா, menagandhi வாங்குற ஓட்டே அவங்களுக்காக தான், பிஜேபிக்காக இல்லை. ஏன்னா பிஜேபியில் அவ்வளோ உள்குத்து இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ராஜ்வர்மா குருமி, ஏன்னா குருமி இனத்தை இவங்க போடுறதுக்கு காரணம் நம்ம மாயாவதி என்ன காரணம்னா, குருமி இனம் அப்படிங்கிறது நிதிஷ்குமார் ஏன்னா அது கொஞ்சம் கம்மி, ஆனால் என்னென்னா மொத்தமாக அவங்க கம்யூனிட்டி ஓட்டு விழுன்னு நினைக்கிறாங்க. அப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ த ஏன்னா மாயாவதிக்கு என்ன தெரியாதுன்னா முதல்ல தெரிஞ்சிருக்காது menagandhi தொகுதி மாறுறாங்கன்னு தெரிஞ்சிருக்காது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு த ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா வெளியில் இல்லைங்க, தலித்து யாரை நிறுத்தி வச்சுருந்தாலும் இங்கே வேலைக்கு ஆகாது, ஏன்னா எல்லாருமே எதிராக இருக்காங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி இப்போதைக்கு அடிதடி, ராமர் கோயிலை பற்றி பேசாதது, மோடி இவர் சண்டை, நிறைய பேர் விலகுனது, இப்படியில் தடுமாறி கொண்டிருந்து இப்போ தோல்வியின் ஒரு தோல்வி ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம் நம்ம. ஏன்னா ஒரு ஜனநாயகத்தில் வந்து தேர்தல் முடியும் போது சொல்லக்கூடாது, ஆனாலும் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது எல்லா இடத்துலையும் அடி வாங்குது. இன்னொன்று அவங்களே சொல்கிறாங்க, menagandhi அவங்க அவங்க வந்து எல்லாரும் ராமர் கோயில் ராமர் கோயில் சொன்னோன்னு அதை பற்றியே பேச மாட்டாங்க. ஏன்னா இது நேபாள் பார்டர் இருக்குது. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கும் நேபாளத்துக்குமான பார்டர். ஏன்னா அங்கே இருக்கவங்க என்னென்னா அது ஒரு பெரிய பிரச்சனை. அவங்க என்ன சொல்கிறாங்க, இங்கேருந்து அங்கே போய் எங்களால் இது பண்ண முடியல, நிறையா அந்த பாஸ் கிடைக்கல, அது கிடைக்கல, லோக்கல் இஷ்யூ பெருசாக இருக்கக்கூடிய நேரத்தில் ராமர் கோயில் எடுபடாது. இன்னொன்று, ராமர் கோயில் போய் பற்றி தேவையெல்லாம் பேசினீங்கன்னா முஸ்லீம் ஓட்டு வாங்காது. சரி, போன தடவை எப்படி பிஜேபி ஜெயிச்சாங்க நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். போன தடவை நடந்தது என்னென்னா ஒட்டு மொத்தமாக மோடி வரணும், இன்னொன்று தலித் மக்கள் மட்டும் ஓட்டு போடுறாங்க, இஸ்லாமிய மக்கள் காங்கிரஸ் பக்கம் போகிறாங்க. இந்த தடவை இது நடக்கலை, எல்லாரும் ஒன்றா இருக்கிறதுனால menagandhi தோப்பது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. இந்த சண்டையால் தோக்கிறார். அநேகமாக அவருடைய அறிக்கை மிக விரைவில் வரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.